ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செவ்வாய்க்கிழமை பூஜை வீடியோட செகண்ட் பார்ட்டு தான். இதையும் கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். இருங்க, வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சமையல் முடிஞ்சிருச்சு பாருங்கள். ஒயிட் ரைஸ் வச்சுட்டு சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், வடை கொஞ்சமாக மட்டும் செஞ்சேன். பாயசம் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். ரசம் இது வந்து பாயாசம், பால் பாயாசம். இது வந்து பீன்ஸும் பாசிப்பருப்பும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்றைக்கி இதுதான் என்னோடய படையலுக்காக நான் பண்ணியிருக்கேன். நீங்கள்லாம் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ ரெடி பண்ண போகிறெல்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமையலெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போது வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை பண்ணிடலாம். வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஸ்டூலெல்லாம் தொடச்சி அதில் ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவன் நான் எழுதிட்டேன். இப்போ வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாருங்கள். ஃபஸ்ட்டு பால் ஊற்றிக்கலாம். அப்புறம் தயிர், அப்புறம் சந்தனம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மஞ்சளும் குங்குமம் சேர்த்து ஊற்றிடலாம். எப்பயுமே 5 பொருள் கணக்கு வச்சுக்கோங்க, இல்லை 3 வச்சுக்கோங்க. இன்னும் எனக்கு டைம் வேறு கொஞ்சமாக இருக்குது, அவ்வளோதான். முடிச்சுட்டு நான் படையல் போட்டு சாமி கும்பிடணும். கொஞ்சமாக எடுத்து நெத்திலேயோ இல்லை தாலிலையோ வச்சுக்கோங்க. அபிஷேகம் பண்ணது இல்லையா, அதனால. பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க.
இந்த அபிஷேகம் பண்ண தண்ணியை வந்து ஒரு செடி கீழே ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கால் படாத இடத்துல ஊற்றிக்கோங்க, கால் படுற மாதிரி இடத்துல ஊற்றிடாதீங்க. பாருங்கள், நான் ஆல்ரெடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு படையல் போட்டுட்டு நம்ம சாமி கும்பிட வேண்டியது தான். முதல்ல நம்ம வெயில அரிசியில் வச்சிடலாம். இருங்க, எப்பயும் போல் கல்கண்டு ஒவ்வொன்று போட்டுக்கோங்க விளக்கில், எல்லா விளக்குலையும் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பச்சை கற்பூரம் பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஜவ்வாது போட்டுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த படையல் வந்து என்ன வச்சுருக்கேன்னா அப்பளம் வச்சுருக்கேன், பீன்ஸ் பொரியல் வச்சுருக்கேன், பீன்ஸும் பாசிப்பருப்பும் போட்டு வடை சுட்டிருக்கேன், பாயசம் வச்சுருக்கேன். அது வந்து பருப்பு சாம்பார் ரசம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்றைக்கி படையல். நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கும்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி கிருத்திகை கும்பிட்டதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. இருங்க, விளக்கு வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லையா, யார் என் சாமி ரூமில் புதுசாக என்ன இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் 500 ரூபாய் அனுப்புகிறேன்னு சொன்னேன். ஆனால் அது யாருக்காவது ஒருத்தருக்கு தான், எல்லாத்துக்கும் அனுப்ப முடியாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் எல்லாருமே நம்பர் அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காதீங்க, சரியா? யாருக்காவது ஒருத்தருக்கு நான் அனுப்பிச்சி விடுவேன். இது என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்ட் பண்ணணும், ஓகேவா? விளக்கு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பூஜை முடிஞ்சு கந்த சஷ்டி படிச்சுட்டு என் பூஜையை முடிக்க போகிறேன். நான் வந்து கற்பூரம் காட்ட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கற்பூரம் காட்டினா வந்து ரொம்ப சாமி ரூமெல்லாம் கருப்பாகிடும். அதனால நான் வந்து தசாங்க பொடியவே நான் வந்து தீபாராதனை காட்டிடுவேன். கற்பூரம் வந்து இப்போ அந்த அளவு குவாலிட்டியாக வரதில்லை, சாமி ரூம் பூரா ரொம்ப கருப்பாயிடும். அதனால நான் கற்பூரமே நான் யூஸ் பண்ண மாட்டேன், கோயிலுக்கு மட்டும்தான் எடுத்துகிட்டு போவேன். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கந்த சஷ்டி படிச்சுட்டு பூஜையை முடிச்சிடலாம். என் பூஜை முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் பூஜை முடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். நான் காலையிலேயே சொன்ன மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒருத்தங்க வந்திருக்காங்க. நீங்கள் அது யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்டில் சொன்னீங்கன்னா, உங்கள் கூகுள் பே நம்பர் அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு 500 ரூபாய் சென்ட் பண்ணி விடுவேன். அது என்னன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் பூஜை முடிஞ்சிருச்சு. நீங்களும் நல்ல மாதிரியாக சாமி கும்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். எல்லோரும் நல்ல மாதிரியாக சாமி கும்பிடுங்க. எல்லாமே கடவுள்கிட்ட விடுங்க, அவரோட பொறுப்பு. நம்மளுக்கு என்ன தேவைன்றது அவர் நம்மளுக்கு கொடுப்பாரு. நான் இன்றைக்கி ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படையல் வச்சு கும்பிட்றேன். மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வேப்பிலையெல்லாம் கொண்டு வந்து போட்டு இன்றைக்கி ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாமி கும்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay friends, bye.